வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் SBOன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்குது. ஓகேவா? இது வந்து ஒரு ஆன்லைன் ஜாப், ஒரு பார்ட் டைம் ஜாப்பு சொல்லலாம். ஹோம் மேக்கர், ஸ்டூடெண்ட், ஜாப்லெஸ் இருக்கவங்கெல்லாம் ஆன்லைன் வந்து இந்த ஜாப் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பைமோட்டு, ஸ்டார் இன்சூரன்ஸ், எஜுகேஸ்ட் போன நிறைய கம்பெனிகள் இந்த கம்பெனி SBOட டைஅப் பண்ணியிருக்காங்க.
நீங்கள் யாரானா SBOவில் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா இதில் டிஸ்கிரிப்ஷனில் அதோட கான்டாக்ட் நம்பர், WhatsApp number கொடுத்துருக்கு. அதில் உங்களோட டீட்டெயில் அனுப்புங்க. மேலும் டீட்டெயில் பார்க்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா பொன்வண்டு. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. 90s கிட்டோட ஒரு விளையாட்டு பூச்சி இது. ஓகேவா? இங்கே பார்த்தீங்கன்னா ஆறு கால் பூச்சி இருக்கும். இறக்க பறந்து போனால் பறக்கும்போது ஒரு உயின்னு ஒரு சவுண்ட் வந்துட்டுருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த தலை தெரியுதுங்க. இந்த இடத்துல தலைகளை எதான ஒன்று வச்சிங்கன்னா வெட்டி விட்டுரும். ஓகேவா? இது 90s கிட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த துறிஞ்ச மரம் இந்த மாதிரி இருக்குங்களா இல்லையா, புளிய மரம், இந்த மாதிரி உணவுகளை தான் இது அதிகமாக சாப்பிடும். இந்த உணவுகளை சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா இதுதான் இதோட இது. இதில் சின்ன வயசில் இருக்கும் சொல்லி 90s கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தீக்குச்சி பெட்டியில் வச்சுட்டு நெருப்பெட்டியில் வச்சு இதை முட்டை போடும். அந்த முட்டைக்கு வச்சுட்டு தீனி கொடுப்பாங்க. தீனி கொடுத்துட்டு தலையெல்லாம் கூட அது அடக்காத்த மாதிரி இது பண்ணுவாங்க. இது ஒரு விளையாட்டு பொருளாகவே இருந்துச்சு. இது பார்க்கறது ரேரு. இது ரொம்ப ஒரு சீசனில் தான் அது அதிகமாக தெரியும். இந்த பொன்வண்டு, பொன் வண்டுன்னு இது பேர். நீங்கள் என்ன பேர் சொல்லுவீங்கன்னு தெரியல. உங்கள் ஏரியாவில் நீங்கள் இது பார்த்துருந்தீங்கன்னா இல்லை 90s kids எல்லாருக்கும் தெரியும் இது பேர் என்ன, இது பேர் என்ன சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எங்கள் ஏரியாவில் வந்து பொன் வண்டுன்னு தான் சொல்லுவோம். இதுலேயே க்ரீன் கலர் கலர் கலராக வரும், அது ராணி வண்டுன்னு சொல்லுவாங்க. இது பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குது. இப்போ எதாச்சியாக பார்த்தேன். எதாச்சியாக பார்க்கும்போது இது எங்கள் வயலில், எங்களோட வயலில் கிடச்சி. இந்த வண்டு பார்த்திங்கன்னா ஒரு இலையை எடுத்து இந்த தலைக்கட்டு கொடுத்தீங்கன்னா கட் பண்ணிடும். பாருங்கள், கட் ஆகுது. கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது பார்த்திங்கன்னா தெரியுதுங்களா? இந்த சைடெல்லாம் கட் ஆகிருக்குது, கட் ஆகும். கட் பண்ண நல்லா இந்த இது பார்த்திங்கன்னா தெரியுது எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு கட் ஆகுது. அந்த மாதிரி கட் பண்ணி விட்டுடும். ரொம்ப சாஃப்டானது, ஷார்ப்பாக இருக்கிறது கொடுக்குறோம் பாருங்கள். அதுக்குள்ளே மூடிடுச்சு. இப்போ ஈரமாக இருக்கிறதுனால அதை பறக்க முடியல. அது பறந்துச்சுன்னா அருமையாக இதாகும். சவுண்டும் செமையாக இருக்கும், சூப்பராக கேட்குறதுக்கு. இது அந்த உணர்ச்சி மீசை, இது ரெண்டு மீசை இருக்கும். பறந்து போக போகுதுன்னு நினைக்கிறேன். கையில் வச்சுருக்கேன்.
இதுக்கு உங்கள் ஊரில் என்ன பேர் இருக்குன்னு சொன்னால், என்ன பேர் வச்சுருக்கீங்க, இல்லை என்ன பேர் வச்சு கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். இது 90s கிட்ஸோட விளையாட்டு வண்டு. இதில் இந்த கழுத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா சில பேர் இந்த நூல் கட்டி அதை பறக்க விட்டு கையிலே பிடிச்சி இது பண்ணிட்டு இருப்பாங்க, ஓடி விளையாடிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? கீழே வந்து சைனிங்காக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா உள்ள அப்படி கணக்கணக்கான சைனிங்காக அடிப்பகுதி இருக்கும். இது இலையை மட்டும்தான் சாப்பிடும். இங்கே பாருங்கள், வாய், மூச்சு, மீசை ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இந்த வாயில் தான் உணவை சாப்பிட்ருக்கோம். ஏற்கனவே பாருங்கள் சாப்பிட்ருக்கேன் உணவு. கண்ணை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதோட மீசை உணர்ச்சி உணர்வு எதனா இது என்ன பொருள் என்னன்னு சொல்லிட்டு தொட்டு உணர்வு என்ன ஆபத்து வருதான்னு சொல்லிட்டு சென்சார் மாதிரி அதுக்குது. அதை வச்சு அதோட இரையை தேடிக்கும், ஆபத்துகளை கணிக்கும். நகத்தை பாருங்கள் எந்த அளவுக்கு இறுக்கி பிடிச்சிருக்கோன்ட்டு. இப்படி தான் இருக்கும். ரொம்ப சைனிங்காக. இது அடிபட்டுச்சான்னு தெரியல என்னன்ட்டு பாருங்கள். இதோட அந்த மண்டை ஓடு பாருங்கள், ஜெரி பழம் இருக்குது இல்லைங்க, ஸ்ட்ராபெரி பழம், அந்த ஷேப்பில் எப்படி இருக்குன்னு பாருங்கள், அருமையாக. இது ஒரு வாயில்லா பூச்சி, அப்ராணி பூச்சி மாதிரிங்க. ஓகேவா? இதுக்கு முன்னே இது 90s கிட்ஸுக்கு தெரியும், 2K கிட்ஸ்க்கு இது யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, இது விளையாடி இருக்க மாட்டாங்க. 90s kids யார் யாரெல்லாம் இதை பயன்படுத்தி விளையாடி இருக்காங்களோ ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.